அனைவருக்கும் வணக்கம். அறநூல்களில் இன்னா நாற்பது பற்றி பார்க்கலாம். ஆசிரியர் கபிலர். இவர் சங்ககால கபிலர் அல்லர். இவர் சைவ சமயத்தை சார்ந்தவர். இவர் காலம் கிபி நான்காம் நூற்றாண்டு. இன்னா அப்படின்னா துன்பம் இன்னது இன்னது இன்னா என நாற்பது பாடல்களில் கூறுவதால் இன்னா நாற்பது எனப்படுகிறது. இந்நூல் துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல். ஸோ துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல். இந்நூலில் நூற்றி அறுபத்தி நான்கு இன்னாத செயல்கள் கூறப்பட்டுள்ளன. நூற்றி அறுபத்தி நான்கு இன்னாத செயல்கள் கூறப்பட்டுள்ளன. பாடல்கள் நாற்பது, கடவுள் வாழ்த்து ஒன்று. ஸோ நார்மலாக கேட்டாங்கன்னா கடவுள் வாழ்த்து நீங்களாக நாற்பது நாற்பது பாடல்களை கொண்டது. கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து நாற்பத்தி ஒன்று. பாவகை வெண்பா. ஸோ கடவுள் வாழ்த்தில் சிவன், பலராமன், திருமால், முருகன் என்னும் நான்கு கடவுளரையும் வணங்காமை துன்பம் என கூறுகிறார். ஸோ இந்த நாலு கடவுளையும் வணங்கணுமா? சிவன், பலராமன், திருமால், முருகன். ஒவ்வொரு பாடலிலும் நான்கு கருத்துக்களை கொண்டு ஒவ்வொன்றையும் இன்னா என எடுத்து கூறுதலின் இன்னா நாற்பது என பெயர் பெற்றது. முக்கிய அடிகள் பார்க்கலாம். உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பு இன்னா. தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா. ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன் இன்னா. குழவிகள் உற்ற பிணி இன்னா. இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. நன்றி.